வணக்கம். ஆன்மீக நெஞ்சங்கள் யாவருக்கும் அன்பான வணக்கங்கள். Sri Balaji Film Factory YouTube சேனலுக்காக அன்போடு அழைக்கிறேன். ஐப்பசி பௌர்ணமியில் ஒரு விழாவே நடந்தது அரிட்டாப்பட்டி ஸ்ரீ அன்னை சிங்கமுக பிரத்யங்கிரா தேவி கோவிலில். அந்த ஐப்பசி மாதம் பௌர்ணமி ஒரு ஸ்பெஷல். எப்படின்னா, குட்டி அம்பாள் அம்மா கிட்ட வந்து சேர்ந்த அந்த நாள் அவங்களுக்கு பர்த்டேன்னு கூட சொல்லலாம். பிறந்த நாள், சின்ன அம்பாளுக்கு பிறந்த நாள் அன்று அதை கொஞ்சம் விசேஷமாக நம்ம செலிப்ரேட் பண்ணணும் நம்ம கோயிலில் அப்படின்னு சொல்லி இது ஒரு மெனக்கெடுதல் எடுத்து அந்த விழாவை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி நிறைய பிளான் பண்ணியிருந்தாங்க. எப்பயுமே இந்த சக்திகள் பெண்கள் பூராமே ஒரு எவ்வளோ சக்தி இருந்தாலும் ஒரு வித சோர்வு, மன அழுத்தம் இப்படின்னு இருக்காங்க. இவங்களை நம்ம சந்தோஷப்படுத்துகிற விதத்தில் நம்ம கொஞ்சம் விளையாட்டு போட்டிகள் வைக்கலாமே அப்படின்னு சொல்லி ஷியாமலாம்மா, அனுஷாம்மா, சகோதரி தாரிணி, மயு சகோதரி எல்லோரும் பிளான் பண்ணாங்க. அதுபோல் அன்றைய நாள் வெகு சிறப்பாக அமைஞ்சது. பெண்கள் ரொம்ப குதூகலமாக ஆயிட்டாங்க. பொங்கல் வைக்கும் போட்டி நடந்தது, தண்ணீர் நிரப்பும் போட்டி நடந்தது, லெமன் வித் ஸ்பூன் போட்டி நடந்தது. அதில் ஜெயித்தவங்களுக்கு first prize, second prize, third ப்ரைஸ்னு பரிசுகள் வழங்கப்பட்டது. ரொம்பவே ஜாலியாக இருந்ததுங்க. பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 10 வயசு குழந்த மாதிரி, 10 வயசு பிள்ளைங்களாக மாறி அவங்களோட குழந்தை பருவத்தில் எப்படியெல்லாம் விளையாண்டாங்களோ அதுபோல் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்பவே ஜாலியாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. ஒவ்வொரு பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஒரு குழந்தை மனசு இருக்கும். அதை நம்ம எப்போவுமே காட்டுறதே இல்லை. அது விளையாடுற நேரம் விளையாட நமக்காக ஒரு ஆசை இருந்தாலும் அது ஒரு குடும்பத்துக்காக மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ற எண்ணத்துக்காகவே விட்டுறோம். அதெல்லாம் மனசில் வச்சு அம்மா ஷியாமலாம்மா வந்து இதை கண்டிப்பாக பண்ணணும், இதை வருஷம் வருஷம் இந்த பெண்களுக்கான விழாவை எடுத்து பண்ணணும், அவங்களுடைய மனசையும் சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு இந்த நிகழ்ச்சிகள் வச்சாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அதில் நானும் விளையாட்டில் பங்கு பெற்று தோற்று போயிட்டேன். அங்கே இருக்க பெண்கள் எல்லோரும் ஜெயித்தாங்க. பரிசுகள் வழங்கப்பட்டது. அருமையான அன்னதானம் நடந்தது. இந்த விளையாட்டை வந்து அனுஷாமா, தாரணியம் சகோதரி, மயு சகோதரி எல்லோரும் கண்டக்ட் பண்ணாங்க. அந்த நிகழ்வுகளை வீடியோவாக தொகுத்து உங்கள் பார்வையில் அளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
अपराजितायै विद्महे प्रत्यङ्गिरायै धीमहि तन्नो दुर्गा प्रचोदयात्।
கபாலமாலாலங்கிருத்தாயே நமக. ஓம் நாகேந்திரபூஷணாயை நமக.
सकलराक्षसनाशिन्यै நமக. ஓம் शमशानवासिन्यै நமக. ஓம் कुञ्चितकेशिन्यै நமக. ஓம் भद्रकाल्यै நமக.
ஓம்.